ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமிய நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நாம் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பேசலாம் என்றிருக்கிறேன். முகூர்த்தம் வந்து 3 முகூர்த்தம் இருக்கிறது. முதலாவது வந்து பிரம்ம முகூர்த்தம், அதுக்கப்புறம் அபிஜித் முகூர்த்தம் இருக்கிறது, அப்புறம் மைத்ரேய முகூர்த்தம் என்ற 3 முகூர்த்தங்கள் மிகவும் முக்கியமான முகூர்த்தங்கள். இது தவிர கல்யாணம் செய்வதற்கு, வீடு பால் காய்ப்பதற்கு, காது குத்து போன்ற சீமந்தம் போன்ற காரியங்களுக்கு செய்வதற்காகவும் முகூர்த்தங்கள் இருக்கின்றன. இவற்றில் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி இன்று பேசலாம் என்றிருக்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் மிகவும் மங்களகரமானது. சூரிய உதயத்திற்கு சுமார் 1.5 மணி நேரத்திற்கு முன்னால் வரும் நேரமே பிரம்ம முகூர்த்தமாகும். இது பிரம்மர் வந்து அவருக்கு உரிய நேரமாகும். இந்த நேரத்தில் தான் அவர் வந்து மனித உயிர்களையும் மற்ற உயிரினங்களையும் படைப்பார் என்று எல்லாராலும் சொல்லப்படுகிறது. இந்த நேரம் விடியகாலை மிகவும் அமைதியாக இருக்கும் நேரமாகும். இந்த நேரத்தில் தியானம், பூஜை, யோகா மற்றும் கல்வி கற்றல் போன்றவற்றை செய்தால் அது பல மடங்கு பெருகும். இந்த நேரத்தில் சூரியனது கதிர்கள், ஒளிக்கதிர்கள் வந்து மிகவும் பிரகாசமாக இருக்கும். இந்த இதுக்கு வந்து மிகுந்த சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். இந்த கதிர் ஒளி நம் மேல்பட்டால் நம் உடம்புக்கு மிகவும் நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்ற நல்ல காரியங்களை நாம் செய்யலாம். இது பிரம்மதேவனின் படைப்பு நேரமாகவும் கருதப்படுகிறது. சரியாக விடியகாலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரமே பிரம்ம முகூர்த்த நேரமாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை மிகவும் சக்தியானதாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். நாம் அனைவரும் பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே எழுந்து குளித்துவிட்டு நாம் இறைவனை வேண்டினால் நாம் என்னென்ன வேண்டினாலும் அது நடக்கும். நம் எல்லோருக்கும் எல்லா நன்மையும் அடைய Thalavanimuthu Jothidam சார்பாக உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.